வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கடக ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். சுய கௌரவம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் உருவாகும் பிரச்சனைகள் சற்று நிலை குலைய வைக்கக்கூடும். திடீர் பிரச்சனைகளால் அசந்து போவீர்கள். நண்பர், கணவன், மனைவி, வியாபாரம் சார்ந்த வியாபார கூட்டாளிகள் பிரயாண வகையில் நல்ல தீர்வுகள் இனி வரும் காலங்களில் கிட்டும். வியாபாரத்தில் விரிவாக்கம், லாப பண பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் வழியில் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். பெண்களால் அநேக சகாயம், அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகள் கிட்டி காரிய ஜெயம் ஆற்றுவீர்கள். மூத்தோர்கள் ஆலோசனைகளை பின்பற்றி நடப்பதாலும் வியாபார நெளிவு சுழிவுகளை அவர்களிடம் கற்றுத் தேர்ந்து நடப்பதாலும் உங்களுக்கு லாபம் சித்திக்கும். இளையவர், உடன் பணிபுரியும் சகாக்கள், தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் நல்ல உதவிக்கரம் நீட்டுவதால் உங்களுடைய பணி சிறக்கும். அரசு அரசு சார்ந்த வகை தொடர்புகள் வழியாக தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டுவதால் நல்ல பயன் அடைவீர்கள். உங்களுடைய கனவுகள், எண்ணங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நிறைவேறுவதால் நல்ல மகிழ்ச்சி பிறக்கும். பிரயாண வகையில் லாபங்கள் உருவாகும். நல்ல செயல்பாடுகளால் குழந்தைகளின் கல்வி, வேலை, பதவி உயர்வு, எதிர்பார்த்த சுப நிகழ்வுகள் எல்லாம் செயல் வடிவம் பெறும். எண்ணங்கள் பூர்த்தியாவதால் நல்ல குலதெய்வ சுப விசேஷங்களுக்காக சென்று வருதல், குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுதல், இஷ்ட தெய்வ வழிபாடு ஸ்தலங்களுக்கு சென்று பிரார்த்தனைகள் மேற்கொள்வதால் நல்ல மன அமைதி கிட்டும். சமூக தொடர்பான கோயில்களுக்கு சென்று முன்னின்று சடங்குகளை செய்வதாலும் உங்களுடைய சமூக அந்தஸ்து, கௌரவம், மரியாதை கிட்டும் வண்ணம் வலம் வருவீர்கள். இதனால் இறைவனுக்கு நன்றி செலுத்துவீர்கள். தந்தை, மூத்தோர், உடல் நலம் குன்றியவர்களுக்கு மருத்துவ செலவு அல்லது மரண கண்ட செய்திகள் உங்களை வாட்டக்கூடும். சிலருக்கு தந்தை வழியில் பரம்பரை சொத்துக்கள் வழியில் மாற்றியமைப்பது, வியாபாரம் மேற்கொள்வது, லாப வரவுகளுக்கான சாத்தியக்கூறுகள் கிரக ரீதியாக தென்படுகிறது. தொழில், வியாபாரம், உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, பதவி உயர்வு, வெளிநாடு, வெளி மாநில வேலை என எல்லாம் சிறக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகளும் குடும்ப உறுப்பினர்களுடைய நலனும் இருக்கக்கூடும். உறவுகள் ஒன்று கூடி விசேஷங்களில் கலந்து கொள்வதாலும் எல்லா தரப்பு உதவிகள் கிட்டும். மனம் உவந்து பிறரிடம் அனைத்து விஷயங்களையும் பகிர்வு கொள்ளதால் கொள்வதால் ஒரு நிம்மதி பிறக்கும். லாப முன்னேற்றம் இனி வரும் இனி வரும் மாதங்களில் ஒவ்வொரு தரு தருணத்திலும் மகிழ்ச்சியான தருணங்கள் கொண்டாடக்கூடிய வகையில் கேளிக்கை விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பாலினத்தினரிடம் இணக்கமாக செல்லுங்கள். குதர்க்கமிடம் பேச வேண்டாம். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். பிறர் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து அவர்களுடைய கருத்துக்களின் உண்மை நிலை அறிந்து செயல்பட நன்மை பயக்கும். குடும்பம், மனைவி, உறவுகள் மதிப்பதால் நன்மையே பிறக்கும். விருந்து கேளிக்கைகளில் நாட்டம் அதிகரிக்கும். விரும்பும் வண்ணம் உணவு உடைகளை உடுத்தி மகிழ்வீர்கள், வலம் வருவீர்கள். விரும்பும்படியான செலவுகள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கேற்ற அதை உண்மைத்தன்மை அறிந்து பூர்த்தி செய்வதால் குடும்ப உறுப்பினர்களும் இணைந்து மகிழ்ச்சி பெறக்கூடும். தெய்வ அனுகூலத்தால் அநேக நன்மைகள் பயக்கும். மே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அடி எடுத்து வைப்பீர்கள். பேச்சில் கோபம் தவிர்த்து நிதானம் கடைபிடிப்பதால் அநேக நன்மை உண்டாகும். வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அநேக பெயர்ச்சிகள், ராகு கேது நிழல் கிரக பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் மாத கிரகங்கள் பெயர்ச்சி எல்லாம் சிறப்புற உங்களுக்கு நடைபெறப் போகிறது. இதனால் அநேக லாபங்கள் இனி வரும் காலங்களில் இருந்து ஒவ்வொன்றாக அடுத்தடுத்தாக நிகழ்ந்து உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். நன்றி, வணக்கம்.